நாமக்கல்லில் பஸ் ஸ்டாண்டு வந்து புது பஸ் ஸ்டாண்டு வந்து அஞ்சு மாதம் ஆச்சாம்மா. நாம் இதுதான் பஸ்ஸுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு ஃபஸ்ட் டைமு. அதனால் வீடியோ எடுத்து போடுறேன். இதுதான் நாமக்கல் பஸ் ஸ்டாண்டுங்க. மணி ரெண்டு இருபத்தி ஏழு. பஸ் ஸ்டாண்டு பெருசாக தான் இருக்குது. ஆனால் மக்கள் கூட்டம் கம்மி தான். பஸ்ஸு இந்த பக்கம் எல்லாம் சென்னை, துறையூர், என்ன கோப்ப கோப்பம்பட்டி, ஜேடர்பாளையம், மதுரை, திண்டுக்கல், கரூர் பஸ்லாம் நிற்க மாட்டிருக்கு. துறையூர் பஸ் ஒன்று வருது. இன்னும் இங்கே திரும்புகிறாரு. நம்ம அப்படியே பார்த்துட்டு கன்டினியூ பண்ணுறேன். நவீன கட்டண கழிப்பிடம்ன்ட்டு ஒவ்வொரு இதுவும் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் சேலம் பஸ்ஸு, ஈரோடு பஸ்ஸு இங்கே தான் ரைட்டு ஏறிக்கலாம். ராசிபுரம் பஸ்ஸு. பஸ்ஸு காலியாக போகுது. அடுத்த வண்டிக்கு ஏறிக்கிறேன். கட்டபொம்மன் உணவகம், சேந்தமங்கலம், கொல்லிமலை. மேக்ஸிமம் எல்லா ஊருக்கும் பஸ் இருக்க மாட்டேங்குது. மணி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஆச்சு. ஈரோடு பஸ்ஸு எல்லாம் நிறைய நிற்கிது. பார்த்துட்டு ஏறிக்குவோம். அந்த பக்கம் டவுன் பஸ் ஸ்டாண்ட் ஆட்டிருக்கு. அதையும் ஒரு விசிட் போட்டு வந்துடலாம் ஓடியா. டவுன் பஸ்ஸுக்கு மட்டும் செட்டு போட்டிருப்பாங்களாட்டிருக்கு. இப்போ வந்து பழைய பஸ்ஸில் போகிறதுனா போய்க்கலாம். இங்கே பாருங்கள், பஸ்ஸு போகிறதான் தெரியுது. அங்கே ரோடு, மெயின் ரோடு பைபாஸ் புதுசாக கட்டி வைக்கிறது. டவுன் பஸ்ஸுக்கு மட்டும் செட்டு போட்டிருக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டு சின்னதாக தான் இருக்க மாட்டிருக்கு. ஆனால் கட்டணமில்லா கழிப்பிடம் வந்து வெளியே இருக்கா பா பார்த்துக்கோங்க. கட்டணம் இல்லா கழிப்பிடம் வெளியே இருக்குது. டவுன் பஸ்ஸு வந்து இங்கே நிற்கிது. புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம் ரெண்டு பஸ் ஸ்டாண்டு போட்டாங்க. பார்த்துக்கோங்க. டவுன் பஸ் வந்து இங்கே நம்ம இங்கேருந்து ஏறி மாறி போகணும். பழைய பஸ் ஸ்டாண்டு போகிறதா இருந்தால் வெளியே பஸ்ஸெல்லாம் அந்த ரோட்டில் போயிட மாட்டிருக்கு வெளியே. பார்த்தீங்கன்னா நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு புது புதுசாக கட்டிக்கிறாங்க. புது பஸ் ஸ்டாண்டு வந்ததுதான் சரி, அதான் ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு எடுத்தேன். உங்களுக்கு வீடியோ ஏதாச்சும் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் பட்டனும் டக்குன்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you.